ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
விழா. புதுச்சேரி துத்திப்பட்டு கிராமத்தில் ஓலாந்திரே தொண்டு நிறுவனத்தின் வேளாண் பண்ணையில் பொங்கல் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பிரான்ஸ், பெல்ஜியம் சுற்றுலா பயணிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். அவர்களுக்கு தமிழ் பாரம்பரியப்படி ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து வயல் வரப்பு வழியே வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பொங்கல் பானைகளில் அரிசி வெல்லமிட்டு பொங்கலோ பொங்கல் என முழக்கமிட்டனர். பின்னர் தொண்டு நிறுவன மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடந்தன. இதை வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்ததுடன் தப்பாட்ட குழுவினருடன் சேர்ந்து ஆடினர். வயது முதிர்ந்தவர்களும் மிக ஆர்வத்துடன் மயிலிறகுகளை கட்டிக்கொண்டு கோலாட்டமாடி மகிழ்ந்தனர்.
Me and uh, some friends are coming every year, uh, generally in January, to visit the Volontaria, to check how it uh, works and so on. And we are every year here also on uh, January fourteenth, fifteenth, depending on the date, uh, here at the farm uh, to participate to the Pongal celebration. It's a very, very nice uh, uh, celebration. We are very happy to be here. And uh, I, I come here since ten years, and uh, I hope it will continue a long time. <laughs> Okay, and uh, so, so it's, it's a, re a great pleasure to be here. Pongal Voltukal, Pongal Voltukal, Pongal Voltukal.
வாழ்த்துக்கள். C'est ça. One more, one more time.
Concerning the dances, uh, the music, it is very interesting for us because to see um, that this is something which is very important in India. Whereas in France, for example, the cultural dance, the cultural, uh, the cultural uh, music is a little bit disappearing.
Yeah.
Not exactly, but it is a little bit disappearing. So we appreciate that. And we also understand uh, the relationships between that kind of dance and music and the Bollywood dance that we knew all over the world, because we, we understand that it is really inspired from uh, this uh, agricultural song, uh, and uh, that's all. We, every year we taste the Pongal rice and we like it very much because a little bit sugar and uh, it's uh, really pleasant.
En anglais.
Pongal Vaitukkal.
One more time, madam.
Pongal Vaarthukal.
இந்த வொலந்தரியா சமூக சேவை நிறுவனம் கடந்த அறுபது ஆண்டுகளாக புதுச்சேரியில் இருக்கிற ஏழை மக்களுக்காக வேலை வேலை செஞ்சுன்னு வரோம். இது வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு உதவி பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு விவசாய பண்ணை இந்த துத்திப்பட்டு கிராமத்தில் இருக்குது. கடந்த சில ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக இந்த பொங்கல் திருவிழாவை நாங்கள் மிக சிறப்பாக கொண்டாடின்னு இருக்கிறோம். சில பேரோடு ஆரம்பித்தது இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது பேர்கிட்ட வந்திருக்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க, பெல்ஜியம் நாட்டை சேர்ந்தவங்களாம். வருஷம் வருஷம் இந்த பொங்கல் திருவிழா இங்கே மிக சிறப்பாக கொண்டாடுறோம். எங்களுடைய மாணவர்கள், எங்ககிட்ட உதவி வாங்கக்கூடிய மாணவர்கள் பல கிராமங்கள்லேருந்து, ஈவன் தமிழ்நாட்டிலேருந்து கூட வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய சிறப்பான நடனம் நடனம் தப்பாட்டம், பறையாட்டம், பரதநாட்டியம், சிலம்பம், இதை மாதிரி கலைகளை கற்றுக் கொடுத்து அவங்கள வந்து மேடை ஏற்றி இந்த பொங்கல் திருவிழாவை மிக சிறப்பாக நாங்கள் செஞ்சுருக்கோம். இதை பார்க்குறதுக்குனே இப்போ மக்கள் வராங்க. கோன்சுலேட்லேருந்து ஆட்கள் வராங்க. எங்கள் எங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவங்க ஃப்ரான்ஸ்லேருந்து, பெல்ஜியத்துலேருந்து வராங்க. இந்த வருஷம் வருஷம் இது கூடிக்கினே இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.